Welcome to Nash Lifestyle. இன்றைக்கி ஃப்ரைடே லீவ் நாளில் என்னென்ன சமைக்கிறோம், என்ன வேலை பண்ணுறோன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேபி இன்னும் எந்திரிக்கல. நேற்று வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர வழியிலே தூங்கிட்டான். இது வரைக்கும் எந்திரிக்கல, நல்லா தூங்கிட்டு இருக்கான். Friday special சூரை மீன் குழம்பு. ஃபிஷ்ஷை வந்து கட் பண்ணி கேட்டிருந்தேன். கொஞ்சம் பெரிய மீனாக தான் கிடச்சிருந்துச்சு. இந்த வீக் ஃபுல்லாக மீன் தான். பிளாக் கலர் பாக்ஸில் இருக்குது, ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். மீதி இன்றைக்கி இருக்கிறத வச்சு குழம்பு வைக்கணும். முள் தலை எல்லாம் போட்டு இன்றைக்கி ஸ்பெஷலாக குழம்பு வைக்க வேண்டியதான். கேபி எந்திரிச்சாச்சு. வந்த உடனே விளையாடிட்டு இருக்கான். தூக்கம் போகலைன்னா எதுவும் சாப்பிட மாட்டான், அழுதுகிட்டே இருப்பான். அதனால் விளையாடினா தூக்கம் போய்டும்னு அப்படியே விட்டாச்சு. லஞ்சு செய்கிறதுக்கு வந்தாச்சு. அரிசியை கழுவி ஸ்டவ்வில் வச்சாச்சு. முன்னாடி நாள் நைட்டு வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வெளியே இருந்தது, அதை உள்ளே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கேபி வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கும் ஒரு குக்கும்பர் க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டே பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தான். எடுத்து வச்ச வெஜிடபிள்ஸ்லேருந்து கொஞ்சம் தூசி மண் மாதிரி கீழே விழுந்திருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு முட்டையை எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துடுச்சு, அதையும் உள்ளாடி எடுத்து வச்சாச்சு. ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வடிஞ்சிருந்தது, அப்போவே எடுத்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். லேட் ஆச்சுன்னா ஈஸியாக போகாது. மீன் குழம்புக்கு கிழங்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கிழங்கு க்ளீன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சாச்சு. நான் சூற மீன் சாப்பிட மாட்டேன், எனக்கு சிக்கன் வாங்கியிருந்தேன். நாலஞ்சு பீஸ் எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடணும். இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேரும் ஃபிஷ்ஷு சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த சிக்கன் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடணும். பாக்ஸில் வச்சு ஒரு வாரத்துக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
குழம்புக்கான மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது என்னோடய சித்தி சொன்ன ரெசிபி. இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது எழுதி வச்சுருந்தேன், அது மிஸ் ஆயிடுச்சு. ரெசிபியை வீடியோவாக போட்டால் அடுத்த வாட்டி பேப்பர் எங்கேன்னு தேட வேண்டாம், ஷார்ட்ஸில் போடுறேன். குழம்பு செய்ய தொடங்கியாச்சு. ரெண்டு நாளுக்கு தேவையான அளவு பண்ணுறேன். அடுத்த நாளுக்கும் இந்த மீன் குழம்பு தான். மீன் போட்டாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சாச்சு.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபிஷ் ஃப்ரை, எனக்கு சிக்கன் ஃப்ரை. அப்படியே கிழங்கு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. Friday special rice, மீன் குழம்பு, கிழங்கு கூட்டு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை. குழம்பு நல்லா வந்திருந்தது. கேபி ரெண்டாவது வாட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஈவினிங் கேபி கூட சேர்ந்து விளையாடிட்டு டிவி பார்த்துட்டு ரெஸ்ட் ரெஸ்ட்டாக எடுத்தாச்சு. நைட்டு சமைக்கிறதுக்கு கிச்சன் வந்தாச்சு. நைட்டு தோசை, மீன் குழம்பு, கிழங்கு கூட்டும் இருந்தது. யாருக்கு என்ன வேணுமோ சாப்பிடணும். நான் கிழங்கு தான் சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.